வணக்கம். பக்தி செய்திக்காக PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை அடுத்த அம்மூர் அண்ணா நகரில் எழுந்து அருள் பாலித்து வருகின்ற ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு இன்று தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு காலையில் ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு, விநாயகப் பெருமானுக்கு பல்வேறு விதமான அபிஷேகங்கள், ஆராதனை, தீபாராதனை, அலங்காரம் நடந்து முடிந்து மகா அலங்காரம் நடந்து முடிந்து மகா தீபாராதனை நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து 12 மணி அளவில் வருகை புரிந்த அனைத்து பக்தர்களுக்கும் கோயில் சார்பாக அன்னதானம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டன. இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியை அண்ணா நகரில் உள்ள திரு ஐயப்பன் அவர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்து இந்த நிகழ்ச்சியை நடத்தினார் என்பது சிறப்பு மிக்க சிறப்பு. தைப்பூச விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாநில ஊடகப் பிரிவு தலைவர் திரு கண்ணன்ஜி அவர்கள், வேலூர் கோட்ட தலைவர் SK Mohanji அவர்கள், திரு இளங்கோவன் அவர்கள், ஜி குமார், எஸ் கணேஷ், சுதா குமார், முரளி நரசிம்மன் அவர்கள், எம் இளங்கோ ஆற்காடு அவர்கள், அஜித் கணேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார்கள். அனைவரையும் சிறப்பான முறையில் திரு ஐயப்பன் அவர்கள் வரவேற்று அனைவருக்கும் சிறப்புகள் செய்து பிறகு அன்னதானத்தை கொடுத்து மகிழ்ந்தார். செய்திக்காக ஈஸ்வரன்.
நமது அம்மூர் அண்ணா நகர் மலையில் ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி திருக்கோவிலில் இந்நன்னாளில் தைப்பூசம் நன்னாளில் சிறப்பு அலங்காரமும் சிறப்பு அபிஷேகமும் நடைபெற்றுள்ளது மற்றும் பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டுள்ளது.